வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பாடல் நாம் பார்க்கக்கூடிய பாடல் பாலைத்திணை சார்ந்த பாடல். பாலைத்திணை அப்படின்னாலே நமக்கு தெரியும், பிரிவை பற்றி பேசக்கூடியது அப்படின்னு. அந்த வகையில் பிரிவை பற்றி பேசக்கூடியதாகத்தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடலை எழுதிய புலவர் மதுரை மருதங்கிழார் மகனார் சுகுத்தனார் அப்படிங்கிற பெயர் கொண்டவர். பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, ஒரு தலைவன் தலைவியை திருமணம் செய்து கொள்ளணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பொருள் சம்பாதிக்கிறதுக்காக தலைவியை பிரிஞ்சு போகிறான். அப்படி போகும்போது என்ன சொல்லிட்டு போறான்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது கார் பருவம்னு சொல்லுவாங்க இல்லையா, மழைக்காலம், அந்த மழைக்காலத்தில் நான் வந்துடுவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு தலைவியை பிரிஞ்சு பொருள் தேடுவதற்காக அந்த தலைவன் போயிருக்கிறான். அப்போது தலைவன் சொன்ன காலம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. தலைவியால் அந்த பிரிவை தாங்கிக்கவே முடியலை. அப்போது அந்த நேரத்தில் தலைவியனுடைய தோழி அந்த இடத்துக்கு வர்றா. அந்த தலைவனுடைய பிரிவை தாங்கிக்க முடியாமல் அந்த தலைவி மெலிஞ்சு கிடக்கிறத பார்த்துட்டு அந்த தலைவன் சொன்ன பருவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த தலைவிக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் தான் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, வரையா நயவினர் நிறையம் பேணார் என்பதாக தொடங்கி மொத்தம் பதினோரு வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வரையா நயவினர். வரையா அப்படின்னா எல்லை இல்லாத அப்படின்னு அர்த்தம். நயவு என்றால் என்ன அர்த்தம்னா அன்பு. அதாவது அந்த தோழி சொல்கிற தலைவியை பார்த்து, தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எல்லையில்லாத அன்பு கொண்டவர் உன் மீது. பொதுவாக நம்மன்னு சொல்லுவாங்க. நம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம தலைவியை தான் எடுத்துக்கணும். அப்போ தலைவர் வந்து நம் மேலே ரொம்பவுமே அன்புடையவர். நிறையம் பேணார். நிறையம் அப்படின்னா நரகம்னு அர்த்தம். அந்த நரகம் மாதிரியான அந்த வழியை மேற்கொள்ளாதவர். அதாவது நமக்கு அவர் தீங்கு செய்ய மாட்டார். ஏன்னா உன்னை பிரிஞ்சு உன் மேலே உன்னை பிரிஞ்சு போயிருக்காருன்னா உன் மேலே இருக்கக்கூடிய அன்பு தான் காரணம். ஏன்னா உன்னை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு பொருள் வேணும் இல்லையா, அப்போ அதனால உன் மேலே வச்சிருக்கிற மிகுதியான அன்பு அவருக்கு இருக்குது. அவர் வந்து நரகமாகிய அந்த அந்த தீய வழியை வந்து மேற்கொள்ள மாட்டார். கொன்று ஆற்று துறந்து மாக்களின் அடுப்பினன் இடுமுடை மருங்கில். அடுத்து சொல்றாங்க பாருங்களேன், அந்த தலைவன் போன வழி பாலை நிலம். அந்த பாலை வழியில அந்த வழியில் என்ன பண்ணுவாங்கன்னா, பொருள் தேடுவதற்காக போகிறவங்கள அங்கே இருக்கக்கூடியவங்க, அந்த வழிப்பறி செய்யக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொன்று விடுவார்கள். அப்படி அப்படி கொல்லும்போது என்ன ஆகும்னா, அந்த பிணங்களெல்லாம் அங்கேயே அப்படியே கிடக்கும். அப்படி கிடக்கும்போது அந்த பிணங்கள்லேருந்து தீய நாற்றம் வீசும். அந்த முடை நாற்றம்னு சொல்லுவாங்க. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க, கொன்று ஆற்று துறந்து மாக்களின் அடு பிணன் இடுமுடை மருங்கில். அந்த பாலை நிலத்து வழியில், அந்த மக்கள் செல்லக்கூடிய பாலை நில பெருவழியில் அந்த கொலையுண்ட பிணங்கள் பார்த்தீங்கன்னா, கொலை செய்யப்பட்ட அந்த இறந்து கிடக்கக்கூடிய அந்த பிணங்கள் தீய நாற்றம் வீசும். அந்த நேரத்தில் தொடுமிடம் பெறாது புனிற்று நிறை கதித்த பொரிய முதுப்பாறு இறகு புடைத்து இற்ற பறைப்புண் தூவி. அப்போது அங்கே பார்த்தீங்கன்னா பிணங்களை திங்கிறதுக்கு பருந்துகள் வரும். அதில் இப்போ ப பருந்து பார்த்தீங்கன்னா அது எப்படின்னா நிறை கதித்தது. அதாவது இப்போ இருக்கக்கூடியது எப்படி எப்படியா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்கே இருக்கக்கூடிய அந்த பருந்து ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ தான் முட்டை வச்சிருக்கு. இந்த இப்போ பெண்கள் குழந்தையை பெற்றெடுக்கிற மாதிரி இப்போ பறவைகள் பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கும் இல்லையா, அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பருந்து என்ன பண்ணியிருக்குன்னா முட்டை வைத்திருக்கிறது. இப்போ அதனால என்ன பண்ண முடியலன்னா அந்த பிணங்களை வந்து சாப்பிட முடியலை. அதனால அது என்ன பண்ணுதா, தன்னுடைய சிறகை அடித்து கொள்ளுதான். அந்த அந்த பருந்து வந்து அந்த பிணத்தை சாப்பிட முடியல, அந்த முட்டை வச்ச அந்த ஒரு களைப்பில் இருக்குது. அதனால அது அதனால் சாப்பிடவும் முடியல, ஒன்றுமே பண்ண முடியாத சூழலில் தன்னுடைய சிறகுகளை அப்படியே அடித்து கொள்கிறது. அதனால அந்த சிறகு வந்து அப்படியே உதிர்தான். அந்த அந்த உதிர்ந்து போன அந்த தூவியை, அந்த சிறகை என்ன பண்ணுறாங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த வழிப்பறி செய்யக்கூடியவர்கள், செங்கனை செரித்த வன்கநாடவர். இந்த வன்கநாடவர் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடியவங்களை தான் குறிக்குது, அந்த வழிப்பறி செய்யக்கூடியவங்களை தான் குறிக்குது. அந்த வழிப்பறி செய்யக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உதிர்ந்து போன அந்த பருந்தோட சிறகுகளை எடுத்து அவங்க அம்பு விடுவாங்க இல்லையா எதிரிகள், அந்த அந்த வழியை போகிறவங்க மேலே அந்த அம்புல வந்து சொருகி வச்சுக்குவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஆடுகொள் நெஞ்சமுடு அதர் பார்த்தால்கும், வேறு யாராவது அந்த வழியாக வர்றாங்களா வழிப்பறி செய்யலாம் வழிப்பறி செய்யலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர்கள் காத்து கொண்டு இருப்பார்களாம். அப்படிப்பட்ட வழியில தான் தலைவர் போயிருக்கிறார். அதை தான் அங்கே சொல்கிறாங்க, அத்தம் இறந்தனராயினும் அப்படின்னு சொல்லிட்டு நத்துறந்து அல்கலர் வாழி தோழி உதுக்கான் இருவிசும்பு அதிர மின்னி கருவி மாமலை கடல் முகந்தனவே. இப்போ இந்த இடத்துல ஒரு ஒரு அறிவியல் செய்தி சொல்கிறாங்க. இப்போ கடல் நீர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த மேகம், வானத்தில் இருக்கக்கூடிய மேகம் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த கடலில் இருக்கக்கூடிய நீரை அப்படியே முகந்துட்டு போய் வானத்தில் போய் மழையை பெய்விக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அறிவியல் செய்தி சொல்கிறாங்க. அப்போ அந்த அப்படி மழை பெய்யக்கூடிய காலம் வந்துருச்சு, அப்போ தலைவன் வந்து இதை பார்த்திருப்பாரு, நிச்சயமாக வந்து விடுவார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாட்டு முடியுது. அதான் சொல்கிறாங்க, இரு விசும்பு அதிர மின்னி கருவி மாமலை கடல் முகுந்தனவே. மழை பெய்வதற்காக அந்த வானம் என்ன பண்ணுது அப்படின்னா மேகமா மேகத்தை அனுப்பி அந்த மேகத்தை மேகத்தின் மூலமாக கடலில் இருக்கக்கூடிய நீரை முகந்து வானத்தில் ம மழையை பெய்ய வைக்க வானம் தயாராகிவிட்டது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால் தலைவன் உரைத்த காலம் இதுதான். அப்போ அவர் உடனே வந்துடுவார், வராமல் இருக்க மாட்டார் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னொரு பொருள் இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இப்போ எப்படி அந்த மேகம் வந்து நீரை முகுந்து முகந்துக்கிட்டு தான் வந்து மழை பெய்யுமோ, அது மாதிரி தலைவனும் போய் பொருளை சம்பாதிச்சிருப்பான். இப்போ அவன் கொண்டு வருவான். அதனால் விரைவிலேயே திருமணம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு உள்ளுரை கருத்து, இறைச்சி கருத்துன்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில். அந்த மாதிரியான கருத்தும் இந்த பாடலை வந்து பொதிந்திருப்பதாக உள்ள புதஞ்சு கிடக்கிறதாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாடலை பாருங்கள். பொருள் விளக்கத்தை நான் மறுபடியும் இருக்க சொல்கிறேன். அந்த தலைவி தலைவியை பார்த்து தோழி சொல்கிறா, வாழ்க தோழி வாழ்க. ஏன்னா இவளுக்கு அவ தோழி தானே. தோழி வாழ்க, நம் காதலர் மிகுந்த அன்புடையவர், ரொம்பவுமே நம்ம மேலே அன்பு வைத்திருக்கக்கூடியவர், அந்த நரகமாகிய அந்த தீய வழியை மேற்கொள்ளாதவர். அந்த மக்கள் போகிறாங்க இல்லையா, அந்த கொடுமையான பாலை நிற வழியில் இறந்து போன பிணங்கள் வந்து தீய நாற்றம் வீசிக்கிட்டு இருக்கும். அதை வந்து சாப்பிட முடியாமல் அந்த பருந்துகள், அந்த அந்த முட்டையிட்ட பருந்துகள் வந்து என்ன பண்ணுமா, சிறகை அடித்துக்கொள்ளும். அதனால் அந்த சிறகுகள் எல்லாம் அப்படியே உதிர்ந்து பறக்கும். அந்த சிறகனை எடுத்து அந்த வீர மறவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த வழியாக வழிப்பறி செய்வாங்க இல்லையா, அவங்க தன்னுடைய அம்புல கட்டி வச்சிருப்பாங்க. அத்தகைய மலை வழியில நம்முடைய காதலர் வந்து போனாலும் அங்கேயே தங்கிட்டு இருக்க மாட்டார். போனவர் அங்கேயே நிரந்தரமாக தங்கிவிட மாட்டார். அதைத்தான் சொல்றா. கருமை மிக்க மேகம் அப்படியே ஒளி உண்டாகுமாறு என்ன பண்ணும், இடி இடித்து மின்னல் மின்னி மேகங்கள் என்ன பண்ணும்னா கடல்ல இருக்கக்கூடிய அந்த நீரை வந்து முகந்து அப்படியே வானத்துக்கு கொண்டு போகக்கூடிய காலம் வந்து விட்டது. இதுவே வந்து தலைவர் வந்து நம்ம கிட்ட வர்றதாக சொல்லி சென்ற பருவம். அதனால தலைவன் வந்து விடுவார், நீ வந்து கவலைப்படாத, நீ வந்து இனிமேல் நிம்மதியாக இரு, தலைவன் வந்து விடுவார், நீ தலைவனை பற்றி நீ எதுவும் நினைக்க வேண்டாம். அப்போ அவர் போன வேலை வந்து முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருக்கும், அவர் பொருள் சம்பாரிச்சுட்டு வந்துடுவார் அப்படிங்கிற அந்த ஒரு ஆறுதல் மொழியை அந்த தோழியானவள் தலைவிக்கு தெரிவிக்கக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பாடலை பாருங்க. வரையா நயவனர் நிறையம் பேணார் கொன்று ஆற்று துறந்து மாக்களின் அடுப்பினன் இடுமுடை மருங்கில் தொடும் இடம் பெறாது புனிற்று நிறை கதித்த பொரிய முதுபாறு இறகு புடைத்து இற்ற பறைப்புண் தூவி செங்கனைச் செரித்த வன்கண் ஆடவர் ஆடுகொள் நெஞ்சமொடு அதற்பார்த்து அல்கும் அத்தம் இறந்தனர் ஆயினும் நத்துறந்து அல்கலர் வாழி தோழி உதுக்கான் இரு விசும்பு அதிர மின்னி கருவி மாமலை கடல் முகந்தனவே. அப்போ அந்த மலைப்பருவம் வந்துருச்சு, தலைவன் வந்து விடுவார் அப்படின்னு அந்த தோழியானவள் தலைவிக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.